ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து கோவத்தில் வந்து மாயாவை வந்து அடிச்சிடுறாங்க. அதுக்கடுத்தது வேறு லெவல் ட்விஸ்ட் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்மா, சாரு, பார்வதி மூணு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அத்தை, நீங்கள் என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க? இப்போ வேறு கல்யாண தேதியெலாம் வேறு குறிச்சிடுறாங்க, எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு வந்து என்ன செய்யணும் எப்போ எதை செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, மாயாவை வந்து கூட வந்து இப்போ சப்போர்ட்டுக்காக வந்து அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. மணி மாமாவும் சரி சீனுவும் சரி மொத்த குடும்பமும் ரகுராம் உட்பட எல்லாருமே அவளுக்கு சாதகமாக இருக்காங்க. இப்போ வந்து நம்ம தனியாக இருக்கோம் நம்ம மூணு பேர். அதனால் வந்து அவளை வந்து ஜெயிக்கிறது வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. ஏதாவது ஒரு தந்திரமாக ஏதாவது அவள் சூழ்ச்சி செஞ்சு அவளை வந்து வசமாக சிக்க வச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு அவளை அவமானப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பத்மா வந்து சொல்கிறாங்க. அந்த சமயம்தான் வந்து கிஷோர் வர்றாப்புல. கிஷோரை வந்து பார்த்துட்டு, ஆமாம் வெக்கமே இல்லாமல் வந்து நீங்கள் இந்த வீட்டை விட்டு உங்களால் இந்த குடும்பத்தோட கௌரவம் எல்லாம் போச்சு, இப்போ வந்து உங்கள் பொண்ணை இதே வீட்லேயே வந்து கொடுக்கலான்னு நினச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து எந்த பழக்கம் அப்படின்னு வந்து கிஷோரை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அந்த பக்கமாக போன வந்து மாயா வந்து கேட்டுடுறாங்க. கேட்டோன்னா மாயா வந்து வேகமாக வராங்க. அத்தை எதுக்கு அத்தை எங்கள் அப்பா வந்து தேவையில்லாமல் தப்பாலாம் பேசுகிறீங்க அப்படின்னா, வாமா மகாராணி, உன்னை வந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாது, சொல்லிட்டா வந்து மொத்த குடும்பம் வந்துடும், என் பதிலுக்கு என்கிட்ட புருஷங்கிட்ட சொல்லி அடி வேற வாங்கி கொடுப்பேன் அப்படின்னா, நான் என்ன அப்படிலாம் செஞ்சேன் அத்தை, அது வந்து நீங்கள் வந்து நீங்களாக வந்து தேவையில்லாமல் வந்து பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாக்கணுங்கிறதுனால வந்த வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எப்போதும் உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இல்லையே, அன்றைக்கி ஆசையாக நான் வேணும்னு கேட்டேன் சாப்பாடு, அதுக்கு போய் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிடுச்சுல்ல, இப்போ எதுக்கு எங்கள் அப்பா வந்து இப்படி நிற்க வச்சு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, பின்ன கஷ்டப்படுத்தாமல் வந்து நான் எதுவுமே சொல்லலையே, நியாயமாக கேட்டேன், ஏற்கனவே உங்கள் அம்மா வந்து இப்படி தான் வந்து ஓடி போயிட்டாங்க, இப்போ என்னடானா நீயும் வந்து அவளோட பொண்ணு தானே, அதனால தானே என் பையனை அழைச்சிட்டு நீ போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினச்ச, நான் ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் நினைக்கல, உங்கள் பையன் வந்து ஒரு முடிவெடுத்தான், அதை காப்பாற்றுறதுக்காக வேறு வழி இல்லைன்னு நான் சொன்னேன், கடைசியில் குடும்பம் தான் முக்கியம்னு அவனுக்கும் வந்து புரிய வச்சு நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ கூட வந்து நான் வந்து சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, பெரியப்பா வந்து முடிவெடுத்தாங்க, அதை வந்து நான் குடும்பத்தோட முடிவை தான் கட்டுப்படுறேன் தவிர தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ கோவப்பட்டாலும் இவன் ரொம்ப பொறுமையாக பேசுகிறாள், ஏதாவது சொல்லி லூஸ்டாக கொடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சந்தியாவை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் மாயாவுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன், உனக்கு மரியாதை போனால் போகுது அத்தைன்னு கொடுத்தா அதை வந்து நீ ரொம்ப வந்து ஜாஸ்தி வந்து இப்போ விட்டு கொடுக்குறேன்னு நினச்சிக்காத அப்படின்னு கையை தூக்கி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு தடவை என் அம்மாவை பற்றி நீ வந்து தப்பாக பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து மரியாதை நான் கொடுப்பேன்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் பண்ணுற செயலுக்கும் சொல்லும் வந்து திருப்பி வந்து எடுத்துக்கணும்னு நினச்சா ஈஸியாக எடுத்துக்க முடியாது. காலத்துக்கும் வந்து மனசில் வந்து ஆறாத வடுவாக மாறிடும். அதனால் எது பேசுகிறதா இருந்தாலும் வயசுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக பார்த்து பேசுகிற வேலை வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை நான் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து மாயா வந்து கத்திட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா இவங்க எல்லாம் வந்து சிரிக்கிறாங்க. பத்மாவும் சரி, சாருவும் பார்வதியும் என்ன இப்படி சிரிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா மாயா பேசின எல்லாத்தையும் வந்து ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிடுறாங்க. இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கா பாரு சாரு அப்படின்னு கேட்டால் சூப்பராக ரெக்கார்ட் ஆகிருக்கு அப்படின்னோடனே, இதில் என்னை பார்த்து வந்து கையை தூக்குறாள்ல அதை மட்டும் எடிட் பண்ணி சேர்த்துரு, அதை வந்து நம்ம சீனுக்கு அனுப்பி விட்டுறலாம், அதுக்கப்புறம் தன்னால் அவனே வந்து மாயாவுக்கு பதிலடி கொடுத்துருவான் அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் சூப்பர் ஐடியா பண்ணிடலாம்ல அப்படின்னோடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை கரெக்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீடியோவை வந்து எடிட் பண்ணுறாங்க. எடிட் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து சீனுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. சீனுக்கு அனுப்புனதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்து டீ கடையில் வந்து மணி கூட வந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மணிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து நம்ம கடையை வந்து நல்லபடியாக டெவலப் பண்ணணும், உன் கல்யாணம் நடக்க போகுது மாயா கூட வந்து நீ வந்து மாயா எது செஞ்சாலும் வந்து நீ வந்து கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்கிற மாதிரி மணி வந்து அவங்க பையனுக்கு சீனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா தான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப சரிப்பா அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அந்த சமயத்தில் தான் மெசேஜ் வந்தோன்னா வீடியோவை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு இப்போயும் வந்து ஏதாவது சொன்னால் அம்மாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, அதனால் சரியாக வராது, நம்ம முதல்ல போய் வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வந்தோன்னே வந்து மாயா வந்து இங்கே ரூமில் இருக்கிறப்ப வந்து என்ன ஏதுன்னு கூட வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கல நடந்ததை. வந்தோன்னே சீனு வந்து பலார்னு வந்து அடிச்சிடுறாங்க மாயாவை. மாயாவை அடித்தோன்னே வந்து செம கோவமாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் எதுவும் பேசாமல் மாயா வந்து அப்படியே நிற்கிறாங்க. எதுக்காக என்னை அடித்த நீ இப்போ அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க. உன்கிட்டலாம் பேச வேண்டியதுக்கு இப்படி தான் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சீனு கத்துறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.